காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே தெய்வத்தின் குரல் நூலிலே இருந்து மகா பெரியவர் வாயிலாக பல சரித்திர ஆதாரங்களை, பல சரித்திர சம்பவங்களை, பலரை பற்றிய அபூர்வ தகவல்களை சிந்திக்க தொடங்கி இருக்கிறோம். அந்த வகையில் நேற்று கம்பர்பிரானை பற்றி மகா பெரியவர் பதிவு செய்திருந்த விஷயங்களை பார்த்தோம். இன்று பாட்டி என்று சொல்லி பல பாட்டிகளை பெரியவர் அவர்கள் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். எல்லாருக்குமே இரண்டு பாட்டிகள் உறுதி. அம்மாவை பெற்ற வகையில் ஒரு பாட்டி, அப்பாவை பெற்ற வகையில் ஒரு பாட்டி, ரெண்டு பாட்டி உறுதி. ஆனால் நம் தமிழ் சமூகத்திற்கு இன்னும் சொல்லப்போனால், ஏன் தமிழ் சமூகம்னு சுருக்கி சொல்லணும், ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் பொதுவாய் ஒரு பாட்டி இருக்கிறாள். அவளை வந்து எந்த ஜாதி, எந்த மத, எந்த சமயத்தவரும் இவ எங்க பாட்டி, இவளை பாட்டியாக அடைவதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு பெருமைப்பட்டு கொண்டு சொல்லலாம். அப்படி ஒரு பாட்டி, அவள் ஔவை பாட்டி. அந்த பாட்டியை பற்றியும் அந்த பாட்டியை போல மேலும் நமக்கு தெரியாத நிறைய பாட்டிகள் இருந்திருக்கிறார்கள், அவர்களை பற்றியும் பெரியவர் அவர்கள் இப்பொழுது நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். பல தினுசான பாட்டிகளை பார்த்து விட்டோம், என்னென்ன தினுசு அப்படின்னு அவருடைய பாஷையிலேயே கேட்கிறார். சொந்தமாக பாட்டு பாடியதாலும் சிருங்கார எண்ணம் வராமல் சிறுமியாயிருக்கும் போதே குழந்தை சுவாமியான பிள்ளையாரின் அருளாலே கிழவியானதாலும் பாட்டியானவள்தான் ஔவை. இவள் கன்னிப்பாட்டி. பாட்டுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டதால் பாட்டியான இன்னொரு பாட்டி இருக்கிறாள். அவள் தஞ்சாக்கூர் ராணி. இந்த தஞ்சாக்கூர் அப்படிங்கிற ஊர் வந்து மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் பக்கம் இருக்கக்கூடிய மானாமதுரைக்கு பக்கத்தில் இருக்கு. அந்த காலத்தில் இந்த தஞ்சாக்கூரிலே மிகப்பெரிய வள்ளல் ஒருவன் வாழ்ந்து வந்தான். இந்த தஞ்சாக்கூருக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஊருக்கு புலவசேரி அப்படின்னு பேர். பொதுவா சேரி என்று சொன்னால் சேர்ந்திருப்பது அப்படிங்கிறத குறிக்கிற ஒன்று.
அந்த வகையில் புலவசேரி என்றால் புலவர்கள் சேர்ந்து வசித்த ஒரு வசிப்பிடம். அதனால புலவசேரி, நிறைய புலவர்கள். இந்த புலவர்கள் ஏன் வந்து இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றதுக்கு பெரியவர் ஒரு காரணம் சொல்றார். பக்கத்துல இருக்கக்கூடிய தஞ்சாக்கூர், அந்த தஞ்சாக்கூர் ராஜா இருக்கானே, அவன் பெரிய வள்ளல். தமிழ் புலவர்களை அப்படி ஆதரிப்பானாம். அவன்கிட்ட போய் இல்லை என்று ஒரு புலவர் நின்று தமிழாலே பாடும் பொழுது அள்ளி கொடுப்பானாம். அவன்கிட்ட போய் ஏமாந்து யாருமே திரும்பினதில்லையாம். அவன் தமிழை தமிழை ஆராதிக்கின்ற புலவர்களை அவன் அவ்வளவு மேலானதாக கருதினான். பொருளெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை, என் பொருள் காலத்தினாலே அழிந்து விடும், ஆனால் புலவர்களாகிய நீங்கள் பாடுகிற பாடல் இருக்கிறதே அது எக்காலத்திலும் அழியாமல் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து புலவர்களை ஆதரித்தவன். ஒரு முறை ஒரு புலவர் அவனை பார்க்க போயிருக்கும் போது அவன் ஊர்ல இல்லை. அவருக்குள்ள ஏமாற்றம், அவர் ரொம்ப வறுமையோடு இருக்கிறார். நான் வந்திருக்கிற நேரம் பார்த்து அவன் இல்லாமல் போய்விட்டானே அப்படின்னும் பொழுது, அவர் இல்லாவிட்டால் என்ன, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வள்ளலுடைய மனைவி இருக்கிறாளே, அவள் வந்து அவரை ஆதரித்து நிறைய பொற்காசுகளை கொடுத்து அனுப்புகிறாள். பொற்காசுகளோடு திரும்பி செல்லும் பொழுது எதிரிலே அந்த வள்ளல் வந்து விட்டான். அவன் உடனே என்ன பண்ணான், பார்த்துட்டு அந்த பொற்காசுகளை எல்லாம் திரும்ப வாங்கி கொண்டான். புலவருக்கு அதிர்ச்சி, நிறைய காசை இந்த அம்மா கொடுத்துட்டாங்களோ, எண்ணி கொடுக்க தவறிட்டார்களோ, இல்லை எனக்கு கொடுக்கறதுல இவங்களுக்கு விருப்பம் இல்லையோ, இப்படியெல்லாம் அந்த புலவருக்குள் ஓட்டம். ஆனால் அவன் என்ன பண்ணான்னா, உள்ள போயிட்டு கொஞ்சம் இருங்க என்று சொல்லிட்டு பிறகு ஒரு தட்டு நிறைய ஒன்றை மூடி எடுத்து கொண்டு வந்து தந்தான். திறந்து பார்த்தால் தங்கத்தாலே செய்யப்பட்ட தேங்காய். அந்த தேங்காய் மேலே நவரத்ன கற்கள் ஒட்டப்பட்டிருந்தன. அவன் சொன்னான், என் மனைவி குறைவா கொடுத்துட்டா, அதனாலதான் திருப்பி வாங்கி கொண்டு கூடுதலாக செய்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்ப அந்த புலவர் சொன்னாராம், கணவன் மனைவி ரெண்டு பேரும் கொடுக்கறதுல இப்படி போட்டு போடுகிறீர்களே, தமிழை வளர்ப்பதிலே தமிழ் கவிஞர்களை ஆதரிப்பதிலே நீங்கள் காட்டுகின்ற இந்த அக்கறை இருக்கிறதே, இது அசாதாரணமானது, நீங்கள் வாழிய பல்லாண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலவர்கள் வாழ்த்தினார்களாம். இது புலவசேரியை தொட்டு தஞ்சாக்கூரை தொட்டு சிந்திக்கப்படுகிற ஒரு சிறு கதை. அந்த தஞ்சாக்கூர் ராணி இருக்காளே, அவள் புலவர்களை ஆதரித்து ஆதரித்து அவளுக்கும் புலமை வந்து காலத்தினாலே அவளும் எப்படிப்பட்ட பாட்டியாகிவிட்டாள் அப்படின்னா, தஞ்சாக்கூர் பாட்டி அப்படிங்கிற பேர் அவளுக்கு வந்து விட்டது.
பெரியவர் ஔவையை தொட்டு தஞ்சாவூர் பாட்டியையும் சொல்லுகிறாள். சொல்லிவிட்டு அவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? இவள் யவ்வன சுமங்கலி பாட்டி அப்படிங்கிறார். சொல்லிட்டு அடுத்து தஞ்சாவூர் பக்கத்துல இன்னொரு கோவில் இருக்கு, அது ராமர் கோயில், தில்லை விளாகம் அப்படிங்கிற இடத்துல அந்த கோயில் இருக்கிறது. இந்த கோவிலை கட்டியவள் ஒரு பாட்டி. இந்த பாட்டிக்கு என்ன பேர் தெரியுமா? தீர்க்க சுமங்கலி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது பாட்டியையும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். பாட்டுடை தலைவியானதால் பாட்டியான சோழராஜகுமாரி. சோழராஜா, அந்த ராஜாவுக்கு ஒரு புத்திரி. அவளும் புலவர்களை பாடல்களை எல்லாம் ரொம்ப ஆதரித்து அவளும் பாடல்கள் எழுதினாள். காலத்தினாலே அவளும் பாட்டியானாள். இவளும் கன்னிப்பாட்டி என்றாலும் சிருங்காரத்தில் மனசை விட்டு கல்யாணமாகாமலே அமங்கலி மாதிரி உயிரை விட்டவள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோழ பாட்டி இருக்காளே, சோழராஜகுமாரி, அவளை பற்றியும் சொல்லிட்டு என்று இப்படி பல தினுசான பாட்டிகளை எப்படியோ மட சம்பந்தப்படுத்தி சொல்லிவிட்டேன். அதாவது இந்த மடத்தோடு சம்பந்தப்படுத்தி சொல்லிவிட்டேன். அமங்கலமாய் முடிக்காமல் இன்னமும் ஒரு பாட்டியை நான் சொல்ல வேண்டும். நம்முடைய மடத்துக்கே, சந்திரமௌலீஸ்வரருக்கே ஜீவசக்தியாக இருக்கும் சர்வ மங்கள மங்களையான காமாட்சி மகா திரிபுர சுந்தரியின் சம்பந்தம் உள்ளவள் இந்த பாட்டி. சங்க காலத்திலேயே வாழ்ந்து பாட்டுக்கள் இயற்றியதால் பாட்டி ஆனவள். அகநானூறு, புறநானூறு, நற்றிணை முதலியவற்றில் இவளுடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. முக்கியமாக இவள் தெய்வ ஆவேசமாகிய வெறியாடல் என்பதை பற்றி பாடியிருப்பதால் வெறி பாடிய என்றே அடைமொழி பெற்றிருக்கிறாள். இது ஒரு பொது தகவல். வெறியாடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அவர் என்ன சொல்றாருன்னா, வெறி பாடிய என்றே அடைமொழி பெற்றிருக்கிறாள். காஞ்சி காமாட்சி ஆதியில ரொம்ப உக்கிரமாக, அளவுக்கு தாங்க முடியாத அளவுக்கு அவள் உக்கிரமாக இருந்தாள். நம்மால் தாங்க முடியாத அளவுக்கு உக்கிரம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இருந்தாலும் ஆதிசங்கரர் அவளை சமாதானப்படுத்தினார், அவளை சாந்தப்படுத்தினார் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அதனால் இப்பொழுதும் அந்த காமாட்சிக்கு பேய் காமாட்சி, வெறி காமாட்சி என்று சொல்லும் வழக்கு இருக்கிறது. பேய் வெறி என்பதெல்லாம் தவறான பொருள் கொள்ளக்கூடாத சொற்கள். தெய்வ ஆவேசத்திற்கு அப்படி ஒரு பெயர் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு தெய்வ ஆவேசம்தான் பேய்மகள் வெறி பாடியவள் என்றெல்லாம் கூறப்படுகிறது. சங்ககால புலவர் பெண்மக்கள் இரு இப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. இப்படி மறைமுகமாக மாத்திரம் இல்லாமல் நேராகவே காமாட்சி சம்பந்தம் உள்ளவள் நான் இப்பொழுது சொல்ல வந்திருக்கக்கூடிய பாட்டி. இந்த பாட்டியினுடைய பெயர் என்ன தெரியுமா? காமக்கண்ணியார்.
காமக்கண்ணி அப்படின்னு சொன்னா காமாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் உண்டு. காமாட்சியினுடைய பெயரை தன் பெயராக காமக்கண்ணி என்று வைத்துக்கொண்டு கவிபாடி அவள் வெறிபாடிய பாடல்களை எல்லாம் பாடின காரணத்தினாலே சங்க இலக்கியத்திலே அவள் நிரந்தரமாக இடம்பெற்று காமக்கண்ணியார் அப்படிங்கிற ஒரு பெயரையும் அவள் பெற்றுவிட்டாள் அப்படின்னு சொல்லி நமக்கு பல பாட்டிகளை முதல்ல கம்பரை அறிமுகப்படுத்தினார், அதற்கு பிறகு ஔவையை அறிமுகப்படுத்தினார், அதற்கு பிறகு தஞ்சாவூர் பாட்டியை அறிமுகப்படுத்தினார், அதற்கு பிறகு சோழ ராஜகுமாரியை அறிமுகப்படுத்தினார். இப்பொழுது காமக்கண்ணியாரை அறிமுகப்படுத்தி இவர்களெல்லாம் நமக்கு தமிழுக்கு, நம் மதத்திற்கு, ஆன்மீகத்திற்கு தொண்டு செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அப்படின்னா பெரியவர் எவ்வளவு இலக்கிய சம்பந்தம் கொண்டிருக்க வேண்டும், எவ்வளவு வாசித்திருக்க வேண்டும், எவ்வளவு தூரம் சங்க இலக்கியங்களில் எல்லாமும் அவர் வந்து ஆய்வுகள் செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு இதிலிருந்து புலனாகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.